ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா 8th biology last பாடம் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த பாடத்தை முடிச்சிட்டோம் அப்படின்னா 8th முடியுதுங்க. ஸோ 8th முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து 6th 7th மட்டும் தான். அதையும் சீக்கிரமாக முடிக்க போகிறோம். ஸோ சிலபஸை சீக்கிரமாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. ஏன்னா முக்கியமான 3 போர்ஷன்ஸ் நம்ம முடிச்சிட்டோம், 8th 9th 10th. So முதல்ல தான் அதிகமான மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இதை நம்ம முடிச்சிட்டதுன்றதுனால இதுக்கப்புறம் ஃப்ரீயாகவே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஓகேங்களா? சரி கைஸ், ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் ஒரு கொஸ்டின் கொடுப்போம். அதே போல் நான் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்பேன், பூச்சிகள் பற்றிய படிப்பு எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ பூச்சிகள் பற்றிய படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்டமாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? என்டமாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க பூச்சிகள் பற்றிய அந்த படிப்பு. ஓகேங்களா? ஸோ லஜ்ஜி லஜ்ஜின்னு முடிஞ்சாலே அது எதை தான் குறிக்குதுன்னா பூச்சிகள் பற்றிய படிப்பு தான் குறிக்குது. அதனால் கவனத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா எபிடெமிக், என்டமிக் அப்படின்னு ரெண்டு சொல்லுவாங்க. என்னங்க? எபிடெமிக், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்டமிக் அப்படின்னு ரெண்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ எபிடெமிக் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ திடீர்னு தோன்றி அதிகமான சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த பூச்சிகளை தான் நம்ம என்னென்னு சொல்லுவாங்கன்னா எபிடெமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பருவநிலையிலையும் வரும், ஆனால் குறைந்த அளவு சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத என்ன சொல்லுவாங்கன்னா என்டமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா பருவநிலையிலையும் இந்த பாதிப்பை ஏற்படுத்தினா இருக்கும், ஆனால் சேதம் குறைவாக தாங்க இருக்கும். ஆனால் எபிடெமிக் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மிகப்பெரிய அளவில் திடீர்னு சேஞ்சஸ் வரும், திடீர்னு பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். அது என்னன்னு சொல்லுவாங்க, எபிடெமிக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது சார்ந்த அப்படியே. ஓகேங்களா? ஸோ அதே போல் ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் பூச்சிக்கொல்லி மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா காமாக்சின் அப்படின்ற மருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, ஆய்வகத்தில் முதல் முதல்ல தயாரிக்கப்பட்ட ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு 2-3 விஷயம் தெரிஞ்சுன்னு இருப்பீங்க. ஸோ மகிழ்ச்சி. அதே போல் இந்த வீடியோவிலும் ஒரு கொஸ்டின் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி கேஸ், அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு வரவங்க, நம்ம சேனலில் புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட பக்கத்தில் பெல் பட்டன் என்ன பண்ணீங்க, கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து பார்த்தீங்கன்னா தாவரம் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதை நம்ம இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாம் பாருங்கள். நமது பூமிக்கோள் பல்வேறு வகையான தாவரம் மற்றும் விலங்கு சிற்றினங்களால் நிறைந்துள்ளது. அறிவியல் அறிஞர்களின் கூற்றுப்படி பூமியில் 70 முதல் 100 லட்சம் சிற்றினங்கள் காணப்படுகின்றன. ஸோ நமதோட பூமிக்கோளை நம்ம பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா பல்வேறு தாவரம் மற்றும் விலங்குகளால் சேர்ந்த ஒரு அமைப்பாக தாங்க காணப்படுது. ஸோ கிட்டத்தட்ட 70லிருந்து 100 லட்சம் சிற்றினங்கள் வந்து என்ன பண்ணப்படுதான் நம்ம பூமியில் வந்து காணப்படுது. இந்த சிற்றினங்களின் மொத்த தொகுப்பே உயிரினங்களின் பன்முகத்தன்மை என்று அழைக்கப்படுகிறது. ஸோ என்ன சொல்கிறாங்க, இந்த 70லேருந்து 100 லட்சம் சிற்றினங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த சிற்றினங்கள் கொண்ட மொத்த தொகுப்பு தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா உயிரினங்களின் பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரினங்களோட பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரி என்பது உயிரினம் என்றும் பன்முகத்தன்மை என்பது பல்வேறு அல்லது வேறுபட்டது என்றும் பொருள்படும். ஓகேங்களா? அப்போ உயிரினம் வந்து பார்த்தீங்கன்னா அது உயிரினத்தை குறிக்குது, பன்முகத்தன்மைனா பல்வேறு அல்லது வேறுபட்டது அப்படின்றத என்ன பண்ணுதான் குறிக்குதான். ஓகேங்களா? ஸோ அதை நோட் பண்ணிங்க. உயிரினத்தை உயிரினத்தையும் பன்முகத்தன்மை அப்படின்றது வேறுபட்டதையும் வந்து குறிக்கிறது. எனவே உயிரினங்களின் பன்முகத்தன்மை என்பது பூமியில் பூமியில் காணப்படும் பல்வேறு வகையான உயிரினங்களையும் அவற்றுக்கிடையே காணப்படும் அத்தியாவசியமான தொடர்பையும் குறிக்கிறது. மலைப்பகுதியில் உள்ள காடுகளின் வழியே பயணிக்கும் போது பல்வேறு வகையான உயிர் வகைகளை நீங்கள் காணலாம். ஆமாங்க, நம்ம என்ன மலை வழியாக டூர் போகும்போது இல்லை வேறு என்ன வழியாக போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே நிறைய தாவரங்கள், டிஃப்ரெண்ட்டான விலங்குகள் எல்லாமே நம்மளால் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். காடுகள் கனிதரும் மரங்களாலும் மலர்களாலும் நிறைந்திருப்பதோடு பாடும் பறவைகள், துள்ளி குதித்தோடும் மான்கள் மற்றும் பல விலங்குகளின் வாழ்விடமாகவும் உள்ளன. வனவிலங்குகளால் நிறைந்த காடுகளால் இந்தியா முற்றிலுமாக நிறைந்துள்ளது என்று பல்வேறு காலத்தையே இலக்கியங்கள் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அன்று முதல் இன்று வரை பெரும்பாலான காடுகள் அழிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வு உலகம் முழுவதும் காணப்படுகிறது. சமீப காலங்களில் இயற்கை வளமாகிய காடுகளின் பரப்பளவு மிகவும் குறைந்து வருகிறது. ஆமாங்க, ஸோ பல்வேறு இலக்கியங்களில் வந்து பார்த்தோன்னா இந்த காடுகளை பற்றி சொல்லியிருந்தாலும் ஆனால் இப்போலாம் என்ன ஆகிப்போச்சு, இந்த காடுகள் வந்து முற்றிலுமாக அழிக்கப்பட்டு வருது. ஸோ காடுகளோட எண்ணிக்கை ரொம்ப என்ன வருதுங்க, குறைஞ்சினே வருது. இது உலகம் ஃபுல்லாகவே இருக்கிற மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான். இப்பாடத்தில் காடுகள் அழிப்பு, அழியும் தருவாயில் உள்ள சிற்றினங்கள், தாவரங்கள், விலங்குகள் பாதுகாத்தல், வனவிலங்கு சரணாலயங்கள் போன்ற தேசிய பூங்காக்கள் பற்றி தான் நம்ம போகிறோம். இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிற டாபிக் காடு அழிப்பு அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப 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 முக்கியமான டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லா எக்ஸாம்லேயும் இதை சார்ந்த கொஸ்டின்ஸ் நிறையவே இருக்கும். ஸோ ஃபாரஸ்ட் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த பாடத்துல வந்து நிறையவே கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். காடுகள் முக்கியமான புதுப்பிக்கத்தக்க வளங்களாகும். அவை உலகின் நிலப்பரப்பில் ஏறக்குறைய 30% நிலப்பரப்பை உள்ளடக்கி உள்ளன. ஸோ வந்து பார்த்தோன்னா காடுகள் வந்து ஏன் புதுப்பிக்கத்தக்க வளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இதுலேருந்து நம்மளுக்கு என்ன இருக்கும், ஸோ ஆற்றல் வந்து திருப்பி திருப்பி கிடச்சிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு தீர்ந்து போயிடும் அப்படின்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஸோ இதில் திருப்பி திருப்பி நம்மளால் வந்து ஆற்றல் வந்து எடுத்துக்க முடியும். இப்போ உலகிலும் பார்த்தீங்கன்னா 30% நிலப்பரப்பை வந்து பார்த்தோன்னா அந்த காடுகள், ஸோ வேர்ல்டு அளவில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் 30% வந்து பார்த்தோன்னா மொத்த காடுகளே வந்து என்ன பண்ணிட்டு இருக்குங்க, நிரம்பிட்டு இருக்கு. அவை ஆக்சிஜனை உற்பத்தி செய்து வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு அளவை கட்டுப்படுத்துகின்றன. இதுதாங்க மிக முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இது ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணி அங்கே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தோன்னா இந்த ஓசோன் படலமும் சரி, நம்ம உயிரினங்களும் சரி ஒரு ஈக்குவலாக வந்து வாழ முடியுதுங்க. சப்போஸ் ஆக்சிஜனோட லெவல் குறைஞ்சிட்டு கார்பன் டை ஆக்சைடு லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ நிறைய சுற்றுச்சூழல் மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுற தேவைன்னா அந்த காடுகள் தான் அந்த வேலையை வந்து செஞ்சிட்ருக்கு. மரக்கட்டை, காகிதம் மற்றும் மருந்து பொருட்கள் போன்ற பல முக்கியமான பொருட்கள் அவை நமக்கு வழங்குகின்றன. ஓகேங்களா? ஸோ நம்ம பர்னிச்சர்ஸ் பொருட்கள் செய்யறதுக்கும் சரி, இல்லை நம்ம விறகாக பயன்படுத்துறதுக்கும் சரி, காகிதமாக இருந்தாலும் சரி, சில மருத்துவ குணங்கள் கொண்ட பொருட்களை தயாரிக்கிறதுக்கும் சரி, எதுக்குமே எல்லாம் தான் பயன்பட்டு இருக்கு. இந்த காடுகள் தான் வந்து நம்மளுக்கு பயன்பட்டு இருக்கு. நீர் வழிந்தோடலை கட்டுப்படுத்தி மண் வளத்தை பாதுகாக்கின்றன. மேலும் பருவநிலை மாற்றத்தையும் கட்டுப்படுத்துகின்றன. ஆமாங்க. ஸோ இந்த காடுகள் இருக்கிற இடத்த என்ன பண்ணாதுங்க, தண்ணி நல்லா பிறண்டு ஓடாது. அங்கே இருக்கிற மண்களை என்ன பண்ணும், மண்ணரிப்பு ஏற்படாது. அப்போ மண்ணரிப்பு ஏற்படலைன்னா அங்கே இருக்கிற மரங்கள் வந்து பாதுகாக்கப்படும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றங்கள், இந்த பருவநிலை மாற்றங்கள் எதுவுமே ஏற்படாமல் என்ன பண்ணப்படும், அப்படியே தக்க வைக்கும்.
ஆனால் உலகெங்கும் உள்ள காடுகள் அழிக்கப்பட்டு வருகின்றன. பல்வேறு தேவைகளுக்கு நிலப்பரப்பை பயன்படுத்துவதற்காக காடுகள் அழிப்பதை காடு அழிப்பு என்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு தேவைக்காக, அது என்ன ரீசனாக ஒன்றாலும் இருக்கலாம், ஏதோ ஒரு ரீசனுக்காக நம்ம காடுகளை அழிக்கிறதா நம்ம என்னன்னு சொல்கிறோம், காடு அழிப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ காடுகள் அழிக்கப்படுவதன் மூலம் வெப்பநிலை அதிகரிப்பு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஏன் அப்படின்னா ஸோ அந்த கார்பன் டை ஆக்சைடு அளவு வந்து அதிகரிச்சுனே போகுது. ஏன்னா அதுதான் என்ன பண்ணும், கார்பன் டை ஆக்சைடு எடுத்துன்னு ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ காடுகள் அதிகமாக அழிக்கப்படுறதால கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகரிக்குது. கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகரிக்கிறதுனால பூமியோட வெப்பநிலை என்ன போகுது, அதிகரிச்சுனே போகுது. மழைப்பொழிவு குறைவு போன்ற சுற்றுச்சூழல் சமநிலையின்மை ஏற்படுகின்றன. ஓகேங்களா? வெப்பநிலையும் அதிகரிக்குது, அதே நேரத்தில் மழைப்பொழிவும் குறையுது. அப்போ கூடிய சீக்கிரத்தில் என்ன ஏற்படும், பஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். பல்வேறு தாவர மற்றும் விலங்கு சிற்றினங்கள் அழிவிற்கும் காடுகள் அழிப்பு காரணமாக உள்ளன. ஏன்னா நிறைய சிற்றினங்கள்லாம் பண்ணுங்க, ஸோ காடுகளில் தான் வந்து வாழக்கூடிய சிற்றினங்களாக இருக்கும். காடுகளை அழிக்கிறதுனால அது இறை தேடியோ அல்லது வீடு தேடியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பாதுகாப்பிற்காக என்ன பண்ணுதுங்க, அது வந்து அழியக்கூடிய பாதிப்புல வந்து விளிம்பில் வந்து வருதுங்க. ஸோ இப்போ காடுகள் அழிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உயிரினங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்குது. ஸோ வேர்ல்டில் 30% வந்து பார்த்தீங்கன்னா காடுகள் தான் இருக்குது. இது கார்பன் டை ஆக்சைடை கண்ட்ரோல் பண்ணி ஆக்சிஜனோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுன்னு பார்த்தோம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை மாறுபாடு ஏற்படலாம், பருவநிலையில என்ன பண்ணலாம், மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சரிங்க, இந்த காடுகளை அழிக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள், என்னென்ன காரணங்களாக இந்த காடுகள் வந்து அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்க. காடு அழிப்பு இயற்கையாகவோ அல்லது மனித செயல்பாடுகள் மூலமாக கூட ஏற்படலாம். தீ மற்றும் வெள்ளம் போன்றவை காடு அழிப்பிற்கு இயற்கை காரணங்களாகும். ஆமாங்க, அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஸோ ஓகேங்களா? ஸோ மழை காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த வெள்ளத்தால் கூட என்ன பண்ணலாம், அங்கே அந்த இருக்கிற மரங்கள் செடி கொடிகள்லாம் வந்து அழிக்கப்படலாம், அது இயற்கையாக ஏற்படுறது. அடுத்து கோடை காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தீப்பிடிச்சு எரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அழியலாம், அதுவும் இயற்கையாக ஏற்படுறது. ஆனால் வேளாண்மை அதிகரிப்பு, கால்நடை வளர்ப்பு, சட்டவிரோதமான மரங்களை வெட்டுதல், சுரங்கப்பணி, எண்ணெய் எடுத்தல், அணை கட்டுதல், கட்டமைப்பு பணிகளை மேம்படுத்துதல் போன்றவை காடு அழிப்பிற்கான மனித செயல்பாடுகளாகும். பாருங்க, அங்கே தண்ணீர் மற்றும் நெருப்பு இது ரெண்டே ரெண்டு தான் இயற்கை மூலமாக அழியுதுன்னு பார்த்தோம். ஆனால் மனிதன் பாருங்க, வேளாண்மைக்கும் கால்நடைக்கும் சட்டவிரோத மரங்களை வெட்டுறதுக்கும் சுரங்கப்பணி, எண்ணெய் எடுக்கிறது, அணை கட்டுறது, கட்டமைப்பு பணி, பில்டிங் அதிகப்படுத்துறது, இந்த காரணங்களுக்காக என்ன பண்ணப்படுதுங்க, அளவுக்கு அதிகமாக வந்து காடுகள் வந்து அழிக்கப்படுது. ஸோ அதை நம்ம ஃபஸ்ட்டு வேளாண்மை அதிகரிப்பு பார்க்கலாம். மக்கள் தொகை அதிகரிப்பின் காரணமாக உணவு உற்பத்தியின் தேவை அதிகரிக்குது. ஆமாங்க, ஸோ மக்கள் தொகை அதிகரித்தா அதனால் உணவோட தேவை என்ன பண்ணும், அதிகரிக்கும். அதனால் உணவு உற்பத்தியோட தேவை அதிகரிக்குது. எனவே அதிக அளவிலான மரங்கள் பயிர் உற்பத்திக்காகவும் கால்நடை வளர்ப்பிற்காகவும் வெட்டப்படுகின்றன. 40% அதிகமான காடுகள் வேளாண்மை பயன்பாட்டுகளுக்கு மட்டுமே அழிக்கப்படுகின்றன. பாருங்க, ஸோ காடுகளில் மொத்தம் இருக்கிற காடுகளில் 40% எதனால மட்டுமே அழிக்கப்படுதாம், இந்த வேளாண்மை பயன்பாடுகளுக்காக மட்டுமே அழிக்கப்படுதாம். ஸோ ஒரு வேளாண்மை நிலமாக மாற்றுறதுக்காக மட்டுமே என்ன பண்ணப்படுது, இந்த 40% காடுகள் வந்து அழிக்கப்படுது. முக்கியமான கீ பாயிண்ட் நோட் பண்ணி.
அடுத்து நகரமயமாதல். நகரங்களின் விரிவாக்கத்தால் வீட்டு வசதி மற்றும் குடியேற்றங்களை மென்மேலும் அமைப்பதற்கு அதிக அளவிலான நிலப்பரப்பு தேவைப்படுகிறது. சாலைகள் அமைத்தல், வீடு கட்டுதல், கனிமங்களை தோண்டி எடுத்தல், தொழிற்சாலைகளின் விரிவாக்கம் போன்ற தேவைகளுக்காக நகரமயமாதல் ஏற்படுகின்றன. இந்த தேவைகள் அனைத்திற்கும் காடுகள் அழிக்கப்பட்டு வருகின்றன. ஆமாங்க, நகரமயமாதல் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. ஏன்னா நகரமயமாதல் என்ன பண்ணுறாங்க, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நகரத்தை விரிவாக்கின்னு வருவாங்க. ஸோ ஒரு 10 கிலோமீட்டரில் இருந்தது அடுத்து 5 கிலோமீட்டர் என்ன இருக்கும் ஆக்குபை பண்ணி அது வரலும் வந்து பார்த்தீங்கன்னா அது சிட்டியாக வந்து மாறி இருக்கும். அப்போ அங்கே இருந்த மரம், செடி, கொடிகள், காடுகள் எல்லாமே என்ன பண்ணப்பட்டிருக்கும், அழிக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த நகரமயமாதல் மூலமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குடியேற்றங்கள் வந்து அதிகரிக்குது, சாலைகள், வீடுகள், தொழிற்சாலைகள் எல்லாமே அதிகரிக்குது. அப்போ அதிகரிக்க அதிகரிக்க காடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணப்படுது, அழிக்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுரங்கப்பணி. நிலக்கரி, வைரம், தங்கம் ஆகியவற்றை தோண்டி எடுக்க அதிக அளவிலான நிலப்பரப்பு தேவைப்படுகிறது. எனவே காடுகளை அகற்றுவதற்காக அதிக எண்ணிக்கையிலான மரங்கள் வெட்டப்படுகின்றன. மேலும் சுரங்கப்பணி மூலம் வெளியிடப்படும் மாசுக்கள் சுற்றுப்புறத்தையும் அப்பகுதியில் வாழும் மக்களையும் பாதிக்கின்றன. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நிலக்கரியோ அல்லது தங்கமோ அல்லது நீங்கள் வந்து வைரமோ வெட்டி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அதிக அளவிலான நிலப்பரப்பு எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், சுரங்கம் தோண்டின்னு போய் தாங்க நீங்கள் வெட்டி எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ அதை சுற்றி இருக்கிற எல்லா மரங்கள், செடி கொடிகள் எல்லாத்தையுமே நம்ம அழிச்சிட்டு என்ன பண்ணுறோம், அந்த இடத்த நம்ம இதுவாக பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த சுரங்க பணி அப்போ ஏற்படுற அந்த பாதிப்புகளால் வந்து பார்த்தோன்னா அந்த சுற்றுப்புறமும் அங்கே இருக்கிற மக்களும் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க, அந்த மாசுக்களால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதுவும் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்து அணைகள் கட்டுதல். பெரிய ஒரு மக்கள் தொகைக்கு குடிநீர் வழங்குவதற்காக பெரிய அளவிலான அணைகள் கட்டப்படுகின்றன. எனவே காடுகள் பெரிய அளவில் அழிக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ இந்த தண்ணி வர வேண்டிய பக்கத்தில் என்ன இருக்குங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தா மரம், செடி, கொடிகள், காடுகள் நிறைய வளர்ந்து காணப்படும். ஸோ அதை என்ன பண்ணுறாங்க, அணைகள் கட்டுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த காடுகளை அழிச்சிட்டு பெரிய பெரிய அணைகளை வந்து கட்டுறாங்க. அது மூலமாகவும் காடுகள் வந்து அழிக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டை உற்பத்தி. நாம் அன்றாட தேவைகளுக்கு நம் மரம் தேவைப்படுகிறது. மரத்தை அடிப்படையாக கொண்ட தொழில்களான காகித தொழில், தீக்குச்சி தொழில் மற்றும் மரத்தாலான பொருட்கள் தயாரிக்கும் தொழில் ஆகியவற்றுக்கு கணிசமான மரக்கட்டைகள் தேவைப்படுகின்றன. ஆமாங்க. ஸோ மரத்தால் செய்யக்கூடிய பொருளாக இருக்கட்டும், காகித தொழிலாக இருக்கட்டும், தீக்குச்சி தயாரிக்க தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மரக்கட்டைகள், மரக்குச்சிகள் தேவைப்படுது. அப்போ அதுக்காக கணிசமாக என்ன பண்ணப்படுது, நிறைய மரங்கள் வெட்டப்பட்டு மரக்கட்டைகளாக வந்து பயன்படுத்தப்படுகின்றன. மரக்கட்டைகள் பொதுவாக எரிபொருளாக பயன்படுத்தப்படுகின்றன. எனவே எரிபொருள் தேவைகளுக்காக மரங்கள் வெளியே வெட்டப்படுகின்றன. ஒரு சில மனிதர்கள் சட்டவிரோதமாக மரங்களை வெட்டி அதிக அளவிலான காடுகளை அழிக்கின்றனர். இவையாவும் விலையுயர்ந்த தாவரங்களின் அழிவிற்கு முக்கிய காரணங்களாக உள்ளன. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இந்த சந்தன மரம், செம்மரம் போன்ற காடுகள், அந்த மரங்களை என்ன பண்ணுறாங்க, வெட்டி அதை விற்கிறதுக்காக வந்து மக்கள் வந்து நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. அதனாலேயும் ஒரு வகையில் காடுகள் என்ன பண்ணப்படுதுங்க, அழிக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ மரக்கட்டை பார்த்தோம். மரக்கட்டை பொறுத்தவரையிலும் இது எரிபொருளாகவும் பயன்படுது, காகிதம் தயாரிக்கும், மரச்சாமான்கள் தயாரிக்கும் பயன்படுது. அதனாலேயும் காடுகள் என்ன பண்ணப்படுது, அழிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
அடுத்து உங்களுக்கு தெரியுமா, மிக முக்கியமான ஒன்றுங்க, கண்டிப்பாக அதுலேருந்து கொஸ்டின் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஃபாரஸ்ட் எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். சிப்கோ இயக்கம் முக்கியமான ஒரு வன பாதுகாப்பு இயக்கமாகும். ஓகேங்களா? அதாவது வந்து வனத்தை பாதுகாக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இயக்கம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த சிப்கோ இயக்கம் அப்படின்ற வந்து இயக்கம். ஓகேங்களா? சிப்கோ என்றால் சொல்லுக்கு ஒட்டி கொள்வது அல்லது கட்டிப்பிடிப்பது என்று பொருள். ஸோ இது ரொம்ப முக்கியங்க. சிப்கோ ஏன் பேர் வச்சாங்கன்னா இது ஒட்டி கொள்றது அல்லது கட்டி பிடிக்கிறது, தழுவுதல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. என்ன ரீசன்னா, ஸோ இங்கே இருக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓடி போய் ஓடி போய் மரங்களை என்ன பண்ணிப்பாங்க, அப்படியே கட்டி பிடிச்சி நிற்பாங்க. மரங்களை வெட்ட விட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் மரங்களை வெட்டினா என்ன பண்ணும், இவங்களை அடித்தா தான் வந்து மரங்களை வெட்ட முடியும். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஸோ இதனால் கட்டி பிடிக்கிறதுனால மரங்களை வெட்டுறது என்ன பண்ணும், பாதிக்கப்படும். ஸோ பாதிக்கப்படுறதை வந்து காப்பாற்றுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இயக்கத்தின் நிறுவனர் சுந்தரலால் பகுகுணா ஆவார். ரொம்ப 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 முக்கியங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிப்கோ இயக்கத்தை தொடங்கியவர் யாருங்க? சுந்தரலால் பகுகுணா அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிப்கோ இயக்கத்தை வந்து தொடங்கியிருக்காரு. நல்லா நோட் பண்ணிங்க, இது கண்டிப்பாக எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். சுந்தரலால் பகுகுணா அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிப்கோ இயக்கத்தை தொடங்கியிருக்காரு. இது முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற இப்போ உத்தரகாண்டன் அழைக்கப்படுற சாமோலி அப்படின்ற ஊரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இயக்கம் தோன்றப்பட்டிருக்கு. எங்கன்னா சாமோலி. ஓகேங்களா? இப்போ உத்தரகாண்டுன்னு சொல்கிறாங்க, அதில் சாமோலி அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயக்கம் முத முதல்ல வந்து தொடங்கியிருக்குங்க. ஓகேங்களா? மரங்களை பாதுகாத்தல் மற்றும் காடுகளை அழிந்து விடாமல் அவற்றை பராமரித்தல் போன்ற நோக்கங்களுக்காக இது 1970ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பாருங்க, 1917 யாருங்க, சுந்தர்லால் பகுகுணா அப்படின்றவர் தான் வந்து இதை முதல்ல என்ன பண்ணுறாரு, தொடங்கியிருக்காங்க. ஸோ சிப்கோனா என்னது, கட்டி தழுவுதல் அல்லது ஒட்டி கொள்ளுதல், பிடித்துக் கொள்ளுதல் நம்ம பார்த்தோம். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மரங்களை போய் என்ன பண்ணிப்பாங்க, வந்து ஒட்டி கட்டி பிடிச்சிப்பாங்க. அதனால் வெட்டுறதுலேருந்து மரங்கள் என்ன பண்ணப்படும், பாதுகாக்கப்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து என்ன பண்ணப்படுது, உத்தரகாண்ட், அது உத்தரகாண்ட் இருக்கிற சாமோலி அப்படின்ற ஊரில் தான் வந்து இது முத முதல்ல என்ன பண்ணப்பட்டது, தொடங்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதனோட சிறப்பு அம்சம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை எக்ஸ்ட்ரா பாயிண்ட் அப்படி தெரிஞ்சுங்க. ஸோ 5 ஆண்டுகளுக்கு அதாவது இமயமலையில் உள்ள காடுகளை வந்து பார்த்தோன்னா 5 ஆண்டுகளுக்கு யாருக்குமே வெட்டக்கூடாது அப்படின்ற ஒரு தடை உத்தரவு வந்து இந்த சிப்கோ இயக்கம் மூலமாக வந்து வாங்குச்சுங்க. ஓகேங்களா? அப்போ இமயமலையில் இருக்கிற அந்த மரங்களை 5 ஆண்டுகளுக்கு யாருமே வெட்டக்கூடாது. அப்போ 5 ஆண்டுகளுக்குள்ள அந்த மரங்கள் என்ன இருக்கும், கண்டிப்பாக ரெட்டிப்பாக இருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். இந்த சிப்கோ இயக்கம் வந்து அந்தளவுக்கு சாதனைகள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ 1970ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதே நீங்கள் என்ன பண்ணீங்க, நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட் அப்படி நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து மரங்கள் எப்படி அழிக்கிறாங்கன்னா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காட்டுத்தீ. பல காடுகள் அவ்வப்போது தீ ஏற்படுகிறது. அவை மனிதர்கள், விபத்துக்கள் அல்லது இயற்கை காரணிகள் மூலம் ஏற்படுகின்றன. காட்டுத்தீ காரணமாக ஆயிரக்கணக்கான மரங்கள் உலகெங்கும் ஆண்டுதோறும் அழிக்கப்படுகின்றன. இவை உயிரினங்களின் பன்முகத்தன்மை மீதும் பொருளாதாரத்தின் மீதும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஆமாங்க. ஸோ இந்த காட்டுத்தீ அப்படின்றது எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு. அது எப்போ வேணாலும் வந்து எப்படி வேணாலும் ஏற்படலாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மருத்துவ மரங்களாக இருந்தாலும் சரி, பாரம்பரிய மரங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே என்ன பண்ணப்படுதுங்க, அழிக்கப்படுது. இது மிகப்பெரியமான ஒரு பொருளாதார தாக்கத்தை வந்து அந்த நாட்டு மேலே ஏற்படுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புயல்கள். புயல்கள் பெரிய அளவில் மரங்களை அழிக்கின்றன. அவை மரங்கள் மட்டுமின்றி அவற்றை சார்ந்துள்ள பலரின் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கின்றன. ஸோ கண்டிப்பாக மறக்கவே முடியாதுங்க. நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரை அந்த கஜா புயல், வர்த்தா புயல் நம்ம மறக்கவே முடியாது. நிறைய தென்னை மரங்கள், வாழை மரங்கள், நிறைய மரங்கள் எல்லாமே என்ன பண்ணப்பட்டது, சூறையாடப்பட்டதுன்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அதை சார்ந்துக்கிற மக்களும் சரி, அந்த மரங்களும் சரி, எல்லாமே என்ன பண்ணப்படுது, அழிக்கப்படுது. புயல்கள் வந்து மிக மோசமான ஒரு விளைவுகளை வந்து ஏற்படுத்தக்கூடியது. சரி, இது தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது புயல்களோட பேரும் அது எந்தெந்த மாநிலத்தில் வந்து எந்தெந்த ஆண்டு ஏற்பட்டுச்சு அப்படின்றதாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முதல்ல நோட் பண்ணிங்க, 2016லேருந்து 2019 வரலும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டரில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இயர் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிட்டால நம்ம இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுன்னா அதை வச்சு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 2016லேருந்து 2019 வரலும், அதான் க்ளூவேர்டு ஃபஸ்ட்டு ஆரம்பம். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்த வரத்தை பார்த்துட்டு, சார் தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்த வரத்தை ஆந்திராக்காரன் பார்த்தான். என்ன பண்ணுறான், ஆந்திராக்காரன் ஒருத்தன் பார்த்தான். ஓகேங்களா? அதனால் தமிழ்நாட்டுக்காரன் ஒதுங்கி, சரியா, அங்கே இருந்த கஜா அப்படின்ற கடையில் பானிபூரி வாங்கி ஒச்சி சாப்பிட்டான். பானிபூரி வாங்கி என்ன பண்ணான், அதை உடச்சி உடச்சி சாப்பிட்டான் அப்படின்னு பார்த்துங்க. ஓகேங்களா? ஏன்னா ஸோ தமிழ்நாட்டுக்காரன் ஆந்திராக்காரனுக்கும் சண்டை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதனால் என்ன பண்ணுறான், தமிழ்நாட்டுக்காரன் வரத்தை ஆந்திராக்காரன் பார்த்தான், அதாங்க முடிஞ்சு போச்சு. அப்போ வர்தா அப்படின்றது வந்து தமிழ்நாட்டில் ஏற்பட்டது, அதான் ஃபஸ்ட்டு 2016. ஓகேங்களா? அடுத்து ஆந்திராக்காரன் பார்த்தான்னு சொன்னா ஆந்திராவில் ஏற்பட்டது பேத்தா. ஓகேங்களா? 2017. மறுபடியும் தமிழ்நாட்டுக்காரன் என்ன பண்ணுறான், ஒதுங்கிறான், ஆந்திராக்காரனோட பிரச்சனைன்னு சொல்லி ஒதுங்கிறான்னு சொல்கிறான். அப்போ ஓகி. ஓகேங்களா? அப்போ ஓகி அப்படின்ற அந்த இது 2018. அப்புறம் என்ன பண்ணுறான், அங்கே தமிழ்நாடு கஜான்ற கடையில் பானிபூரி வாங்கி உடச்சி சாப்பிட்றான்னு சொல்கிறான். அப்போ கஜா அப்படின்றது தமிழ்நாடு 2018. பானிபூரி வாங்கி ஒடிச்சு சாப்பிட்டான்னு சொன்னேன். அப்போ பானிபூரி ஒடிச்சான் ஒடிசா 2019. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கதையை ஞாபகம் வச்சிங்கன்னா இந்த ஆர்டரை நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டுக்காரன் வரத்தை ஆந்திராக்காரன் பார்த்தான், அதனால் தமிழ்நாட்டுக்காரன் ஒதுங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற கஜா அப்படின்ற கடையில் பானிபூரி வாங்கி உடச்சி சாப்பிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த இயர் அப்படியே அந்த ஆர்டராக ஞாபகம் 2016, 17, 18, 19 அப்படின்றது. ஓகேங்களா? சரிங்க. சப்போஸ் இது பொறுத்துக்களையோ இல்லை தனியாக கேட்டால் உங்களால் ஈஸியாக வந்து எடுக்க முடியும். ஸோ இதுவரையிலும் இந்த வீடியோ போதுங்க. நம்ம இதனோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான் ஒரு ரிவிஷன் போல் திருப்பி நான் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோன்னா அதிகமாக கண்டென்ட் பார்க்கலனாலும் ஸோ ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பார்த்தோம். ஸோ இந்த உலகத்தில் இப்போ பூமியை பொறுத்தவரையிலும் பார்த்தா 70லேருந்து 100 லட்சம் சிற்றினங்கள் வந்து வாழுதுன்னு பார்த்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்முகத்தன்மை கொண்ட தொகுப்பு தான் பன்முகத்தன்மை அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ காடுகள் அழிப்பை பற்றி பார்த்தோங்க. ஸோ காடுகள் வந்து பார்த்தோன்னா நமக்கு புதுப்பிக்கக்கூடிய வளம் கிட்டத்தட்ட ஏறக்குறைய 30% வந்து நிலப்பரப்பை வந்து காடுகள் தான் ஆக்குபை பண்ணியிருக்கு. ஸோ மரக்கட்டை, காகிதம், இந்த மருந்து பொருட்கள் எல்லாத்தையுமே அதுதான் கொடுக்குது. அடுத்து கார்பன் டை ஆக்சைடு அளவை குறைச்சி ஆக்சிஜனோட அளவை இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காடுகள் தான். ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக காடுகள் என்ன பண்ணப்படுது, அழிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதனால் நிறைய சிற்றினங்களும் வந்து பாதிக்கப்படுதுன்னு பார்த்தோம். ஸோ காடுகள் அழிப்பதற்கான காரணங்கள் பார்த்தோம். காடுகள் அழிப்பதற்கான காரணங்களில் முதல்ல நம்ம பார்த்தது வந்து பார்த்தோன்னா வேளாண்மை. அதாவது வந்து பார்த்தோன்னா அதிகமான வந்து வேளாண்மை நிலத்தை வேளாண்மை நிலமாக மாற்றத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா காடுகள் வந்து அழிக்கப்படுது. கிட்டத்தட்ட 40% காடுகள் வந்து வேளாண்மைக்காக அழிக்கப்படுதுன்னு நம்ம பார்த்தோம். அடுத்து நகரமயமாதல், அதாவது நகரங்கள் விரிவடையிறது, தொழிற்சாலைகள் விரிவடையிறது, பில்டிங் அதிகமாக உருவாகிறது, வீடு மற்றும் சாலைகள் அமைக்கிறது மூலமாக நிறைய காடுகள் அழிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து சுரங்கப்பணி, அதாவது நிலக்கரி, வைரம், தங்கம் எடுக்கிறது சுரங்கப்பணி செய்யணும்னா மிகப்பெரிய அளவில் நிலப்பகுதி தேவைப்படுதுங்க. அதனால் அங்கே இருக்கிற காடுகள் மொத்தமே அழிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து வர மாசுக்களும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்து அணைகள் கட்டுதல். ஸோ பெரிய ஒரு மக்கள் தொகை நீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடாதுன்றதுனால அங்கங்கே அணைகள் கட்டுறாங்க. அதுக்காக மிகப்பெரிய மரங்களை வந்து அழிக்கிறாங்கன்னு பார்த்தோம். அடுத்து மரக்கட்டை உற்பத்தி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட தேவைகளில் மரத்தை வச்சு நம்ம நிறைய பொருட்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ மர சாமான்களாக இருக்கட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காகிதமாக இருக்கட்டும், தீக்குச்சிகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மரங்களை வந்து தேவைப்படுதுங்க. அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மரக்கட்டைகளுக்காக வந்து நிறைய மரங்கள் என்ன பண்ணப்படுது, அழிக்கப்படுது. சில நேரங்களில் விலையுயர்ந்த மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருடப்பட்டு அதுவும் அழிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்து சிப்கோ இயக்கம். இதில் பார்த்துட்டு இதுதாங்க ரொம்ப கீ பாயிண்ட். ஸோ சிப்கோ இயக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1970ல் சுந்தர்லால் பகுகுணா அப்படின்றவரால் உத்தரகாண்டில் இருக்கிற சாமோலி அப்படின்ற இடத்துல தான் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ சிப்கோ அப்படின்னா என்னன்னா ஸோ ஒட்டி கொள்ளுதல் அல்லது கட்டிப்பிடித்தல், தழுவுதல் அப்படின்ற மீனிங் தான் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இவங்களால நிறைய மரங்கள் என்ன பண்ணப்பட்டிருக்கு, காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து காட்டுத்தீங்க. ஸோ காட்டுத்தீ வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் இயற்கையாகவும் ஏற்படலாம், இல்லை மனிதர்களாலும் விபத்துகளாலும் ஏற்படலாம். ஆனால் அதனால் நிறைய வகையான மருத்துவ மரங்களும் நிறைய வகையான செடிகளும் என்ன பண்ணப்படுது, பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம். அடுத்து புயல்கள். ஸோ புயல்களாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் வேரோடு அழிஞ்சு நிறைய பாதிப்புகளை உருவாக்கியிருக்கு. அது சார்ந்த மக்களோட வந்து என்ன பண்ணுது, வாழ்வாதாரத்தை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதை தொடர்ந்து எந்தெந்த ஆண்டு எந்தெந்த புயல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ நான் முதல்ல ஷார்ட்கட் சொல்லிடுறேன், அப்புறம் இயரோட சொல்லிடுறேன். ஸோ தமிழ்நாடுக்காரன் வரத்தை ஆந்திராக்காரன் பார்த்தான். ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் ஒதுங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற கஜான்ற கடையில் போய் பானிபூரி வாங்கி உடச்சி உடச்சி சாப்பிட்டான் அப்படின்றது தான் நம்மளுக்கான கதை. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு 2016 தமிழ்நாட்டில் வர்த்தா, 2017 ஆந்திராவில் பார்த்தா, மத்திய 2018 தமிழ்நாட்டில் ஒக்கி, 2019 தமிழ்நாட்டில் கஜா, சாரி 2018, 2019 ஒடிசாவில் பானி. ஓகேங்களா? ஸோ இது அப்படியே அந்த க்ளூவோட நீங்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா எப்படி கேட்டாலும் நீங்கள் ஆண்டு கேட்டாலும் எதை கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ காடுகள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது, அதுதாங்க உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? என்னதுங்க? ஸோ காடுகள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.